வணக்கம். டிவிக்களிலும் பட்டிமன்றங்களிலும் புகழ்பெற்ற இலக்கிய சுடர் என்று அழைக்கப்படும் வழக்குரைஞர் மகாலிங்கம் அவர்கள் கண்ணதாசன் பற்றிய கண்ணதாசன் ஒரு கவிதை எனும் ஒரு தலைப்பில் ஆற்றிய பேருரையில் பேரறிஞர் அண்ணாவுடன் கண்ணதாசனுக்கு கொண்டிருந்த பாசத்தை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவின் குணநலன்கள் பற்றியும் அவர் விளக்கியிருந்த விதத்தை இந்த காணொலியில் சொல்கிறார், விளக்கியிருக்கிறார்.
ரொம்ப அழகான பேச்சு இல்லைங்களா?
அதை காண்போம்.
சிறந்த பேச்சு. அதுக்கு இவ ஒரு கற்பனை எழுதுறான். என்னவானா, அண்ணா பேசுகிறார் மேடையில். அண்ணா என்ன பேசுகிறார்? நாத்திகம் பேசுகிறார், கடவுள் இல்லைன்னு பேசுகிறார். இதை ரெண்டு ஐயமார் பிராமின்ஸ் ரெண்டு பேர் சாஸ்திரிகள் பின்னால் நின்று கேட்குறாங்களாம். இப்படி ஒரு கற்பனையிலே எழுதுறான். இது கற்பனை, இது கண்ணதாசனுக்கே கற்பனை. ரெண்டு சாஸ்திரிகள் பின்னால் நின்றுட்டு அண்ணா நாத்திகம் பேசுகிறத கேட்குறாங்களாம். இப்படி கற்பனையில் அண்ணாவை பாராட்டுறான். ஒரு சாஸ்திரி இன்னொரு சாஸ்திரிகிட்ட சொல்கிறார், சாஸ்திரிவாள் தெரியுமோ சூத்திரந்தான். எப்படி தொடங்குறார் பாருங்க. சாஸ்திரிவாள் தெரியுமோ சூத்திரந்தான். தமிழில் அழகாக பேசுகிறான் ஓய், நாஸ்திகந்தான் பேசுகிறான், ஆனால் ரொம்ப நன்னா பேசுகிறான். ஆஸ்திகத்தை அவன் தாக்கும் தாக்கை பார்த்தால் ஆபத்து தான் காணும் எதிர்காலத்தில். வாஸ்தவத்தில் அவன் நல்ல மூளைக்காரன், மகதேவன் அவதாரம் என்பார் ஐயர். அவர் கடவுள் இல்லைன்னு பேசுறாரு, கேட்கிறவங்களாம் கடவுள் அவதாரம் எடுத்து பேசுறாருன்னு நினைக்கிறாங்களாம். அப்படி பாராட்டலாம்.
பேரறிஞர் அண்ணாவின் மீது கண்ணதாசன் கொண்டிருந்த பாசத்தை நினைக்கும்போது அவர் மறைவு, கவியரசர் கண்ணதாசனின் மறைவின் போது கலைஞர் கருணாநிதி எழுதிய இரங்கற்பாவின் ஒரு சில அடிதான் நினைவுக்கு வருகிறது. ஏக்க இசைபாடி கழித்த குயில் உன்னை மயக்க மருந்திட்டு பிரித்தார் முன்னை என்று அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பிரிந்த அந்த விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். அதுதான் நினைவுக்கு வருகிறது. நன்றி.